திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்களம் பகுதியில் நொய்யலாறு திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி பொதுமக்கள், விவசாயிகள், தன்னார்வ அமைப்புகள் ஒன்றிணைந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை நொய்யல் பாட்டு கும்மி ஆட்டத்துடன் துவங்கிய இந்த போராட்டம் கோஷங்களை எழுப்பி தமிழக அரசு நொய்யலை மீட்க வலியுறுத்தி உண்ணாவிரதம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு 1 மணி வரை வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் உண்ணாவிரத பந்தலுக்கு நேரில் வந்து 3 மணி நேரம் பேச்சுவார்த்தையில் காவல்துறை ஆணையர் ஜான் ஆகியோர் வட்டாட்சியர் சரவணன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது தொடர்பான பரிசீலனையில் ஈடுபட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், அதனைத் தொடர்ந்து சுத்தம் செய்யும் பணியை வட்டார வளர்ச்சி அலுவலர் மேற்கொண்டு வருவார் என்றும், மேலும் புதிய மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்று சுமார் 10 நாட்களை ஆன நிலையில் அவருக்கான கால அவகாசம் நொய்யலாறு தூர்வாருவதற்கு தொடர்பாக அளிக்க வேண்டும் என்றும் கூறியும் நள்ளிரவில் 3 மணி நேரம் சுமார் 1 மணி வரை மங்களம் மகேந்திரகுமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து போராட்டம் அறிவித்தபடி ஆரம்பித்து உண்ணாவிரத போராட்டம் மதியமே தமிழக அரசின் நொய்யல் ஆற்றை சுத்தம் செய்வதற்கான நம்பிக்கை வழிவகையை அரசு தரப்பினர் ஏற்றுள்ளதால் உண்ணாவிரத போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த மாவட்ட நிர்வாகி மங்களம் ஜெயம் மகேந்திரகுமார் முன்னிலையில் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருஞான சம்பந்தம் ஒருங்கிணைப்பில் ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சி மற்றும் பிற சங்கத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். தொடர்ந்து முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தின் உரிய அனுமதி பெற்று அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் மாபெரும் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் பரபரப்பு நிலவியது. இந்நிகழ்ச்சியில் உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் சொல்லேர் உழவன் செல்லமுத்து, கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சண்முகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பெண்கள், ஊர் பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.